bigbossseason eight நேற்று ராணா வெளியேறி இருக்காரு. இன்னைக்கு manjari வெளியேறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மக்களோட ஓட்டிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா manjari தான் இருக்கிறதுல கடைசியா இருக்காங்க. அதனால நிச்சயமா அவங்க தான் இன்னைக்கு வெளியில போவாங்க. ராணா மக்களோட ஓட்டை அதிகமாக வாங்கி மூணாவது இடத்துல தான் இருந்துட்டு இருந்தாரு. இருந்தாலும் அவரை bigbossseason eight இருந்து வெளியேற்றிருக்காங்க. அதான் அடிக்கடி சொல்ற பிக் பாஸ் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்றனாலயா என்னன்னு தெரியல, ராணா வெளில தள்ளிட்டாங்க. இப்ப manjari இன்னைக்கு வெளியில போயிடுவாங்க. டிக்கெட்டு ஃபினாலேவை நம்ம ரயான் வாங்கியிருக்காரு. ரயான் வந்து இத்தனை வாரமா தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு அமைதியா இருந்தவர் இந்த ஒரே வாரத்தை தன்னோட எல்லா எஃபர்ட்டையும் போட்டு டிடிஎஃப் வாங்கிட்டாரு. அதாவது டிக்கெட்டு ஃபினாலே வாங்கியிருக்காரு. Well done Rayan. So இப்போ மீதி இருக்கக்கூடியவங்களை யார் இந்த bigbossseason eight வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல. நீங்கள் யார் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா முத்துக்குமார் தான் வின் பண்ணுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் தீபக் வந்தால் நல்லா இருக்கும்ன்றது என்னோட நினப்பு. ஏன்னா தீபக்கோட பேச்சு, அவர் டாஸ்க்கை ஹேண்டில் பண்ற விதம் எல்லாத்துலயுமே ஏதோ ஒரு மெச்சூரிட்டி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. கிரேட் ஜாப் தீபக். இருக்கட்டும். இருந்தாலும் இப்போ மீதி இருக்கக்கூடிய, அதாவது bigbossseason eight இந்த இல்லத்துல இருக்கக்கூடிய எல்லா செல்லங்களுக்கும் நம்மளோட ஆல் the best சொல்லிக்குவோம். All the best.